ChuChu TV கதை நேரம்.
அது ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை காலை. சூச்சு பூங்காவுல விளையாடிட்டு இருந்தா. அப்ப அவளுக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு.
ஆ? யார் அந்த மாதிரி சத்தம் போடுறது? இந்த பூங்கால வாழ்ற ஏதாவது ஒரு குட்டி விலங்கா தான் இருக்கும்.
சூச்சு சுத்தி பார்த்து ஒரு அணில் இருக்கிறத கவனிச்சா.
ஹலோ குட்டி, உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலையே, நீ அழுதுட்டு இருக்க மாதிரியே தெரியுது. ஓ, உன்னோட கையில அடிபட்டிருக்கா?
அந்த அணிலோட கையில அடிபட்டிருக்கிறத சூச்சு கவனிச்சா. உடனே அந்த அணில தன் கூடவே கூட்டிக்கிட்டு சூச்சு நடக்க ஆரம்பிச்சா.
கவலைப்படாத குட்டி, நான் உன்னை ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போறேன், அவரு உன்னை குணப்படுத்தி விடுவாரு.
அவ பூங்காவை விட்டு வெளியேற நேரத்துல கர்ஸ்லி அவளை கூப்பிட்டான்.
சூச்சு நில்லு.
ஆனா கர்ஸ்லி கூப்பிட்டத சூச்சு கவனிக்கல. கால்நடை மருத்துவர்கிட்ட சூச்சு அந்த அணில தூக்கிக்கிட்டு வேகமா போயிட்டு இருந்தா. விலங்குகளுக்கு வைத்தியம் பாக்குற டாக்டரை கால்நடை மருத்துவர்னு சொல்லுவாங்க.
டாக்டர், நான் இந்த அணில பூங்கால பார்த்தேன். இதோட கையில அடிபட்டிருக்கு போல இருக்கு.
நல்ல வேலை செஞ்ச சூச்சு. இந்த அணில் ரொம்ப வலியில இருக்கு.
டாக்டரும் சூச்சுவும் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல கர்ஸ்லி அங்க வந்தான்.
சூச்சு, இது நான் வளர்க்குற செல்ல பிராணி. இத ஒழுங்கா என்கிட்ட கொடு.
என்ன மன்னிச்சிடு காஸ்லி, இது எனக்கு தெரியாது. இதுக்கு அடிபட்டு அழுதுட்டு இருந்ததுனால நான் இதை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். பாத்தியா, இதோட கையில அடிபட்டிருக்கு.
எனக்கும் அதெல்லாம் தெரியும். இதுக்கு எப்படி அடிபட்டதுன்னு தெரியுமா? நான் இத கூண்டுல அடைக்க போகும்போது இது என்கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுச்சு.
காஸ்லி, நீ அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது. இந்த மாதிரி விலங்குகளை காயப்படுத்துறதும் கூண்டுல அடைக்கிறதும் நல்ல விஷயமே கிடையாது.
நாம இத பத்தி அப்புறமா பேசலாம் பசங்களா. முதல்ல அந்த அணிலுக்கு வைத்தியம் பார்க்கலாம்.
அந்த டாக்டர் அணிலோட காயம் குணமாகறதுக்கு சில மருந்துகளை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கு சுத்தமான பேண்டேஜையும் போட்டு விட்டாரு.
கொஞ்ச நேரத்திலேயே தான் குணமாயிட்டோங்கிற உணர்வு அந்த அணிலுக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் டாக்டர் கர்ஸ்லி கிட்ட பேசினாரு.
சூச்சு சொல்றதும் சரிதான் காஸ்லி. விலங்குகளை காயப்படுத்தவோ கூண்டுல அடைக்கவோ கூடாது. இந்த அணிலுக்கு உன்னால இப்போ நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதோட அணிலோட வீடு மரத்துல மட்டும்தான், கூண்டுக்குள்ள கிடையாது. சூச்சு, இந்த அணில இப்போ நீ கையில எடுத்துக்கிட்டு எங்க இருந்ததோ அங்கேயே கூட்டிட்டு போய் விட்டுரு.
ஆ,
சூச்சுவும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த அணில பூங்காவுல கொண்டு போய் விடுறதுக்கு போனா. மற்ற அணில்கள் விளையாடிட்டு இருக்கிற அந்த இடத்துல இந்த அணிலையும் கொண்டு போய் விட்டா.
இப்ப நீயும் உன்னோட வீட்டுக்கு போலாம் குட்டி, ஜாக்கிரதையா இரு.
அதுக்கப்புறம் அந்த அணில் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு கர்ஸ்லி கிட்ட அவ காமிச்சா.
கர்ஸ்லி, இங்க பாரு. இந்த அணில் அதோட நண்பர்கள் கூட சேர்ந்து இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்கு.
நீ சரியா சொன்ன சூச்சு. நான் இந்த அணில காயப்படுத்திருக்க கூடாது. இனிமே நான் எந்த ஒரு விலங்கையும் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு வாக்கு கொடுக்கறேன்.
சூச்சுவால தான் அந்த அணில் திரும்பவும் தன்னோட நண்பர்களோட சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சது. கர்ஸ்லியும் கொடுத்த வாக்க காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் அவன் எந்த ஒரு விலங்கையுமே கஷ்டப்படுத்தல. அது ஒரு அழகான பிரகாசமான நாள். சூச்சு கார்டன்ல விளையாடிட்டு இருந்தா. அந்த இடத்துல அவ ஒரு அழகான பூனைக்குட்டிய பார்த்தா. அந்த பூனைக்குட்டி ஒரு பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தது. அத பார்த்த சூச்சு தான் கிட்ட இருந்த சிகப்பு பாலையும் அது கிட்ட விளையாட கொடுத்தா.
ஹலோ பூனைக்குட்டி, உனக்கு இந்த பாலை வச்சு விளையாட ஆசையா இருக்கா? இது வச்சு விளையாட ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த பூனைக்குட்டி ஆச்சரியத்தோட பார்த்துச்சு. அந்த பாலை வச்சு அந்த பூனைக்குட்டி சந்தோஷமா விளையாடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பால் உருண்டுகிட்டே போய் முள் செடிக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. யாருமே அதை வெளியே எடுத்து போடல.
அடடா, பால் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம அந்த பாலை வச்சு விளையாடி ரொம்ப ஜாலியா இருந்தோம்.
அந்த நேரத்துலதான் சாச்சா அங்க வந்தான்.
அவன் கையில ஒரு அழகான மஞ்சள் பால வச்சிருந்தான்.
இந்தா பூனைக்குட்டி, இந்த பாலை வச்சு நீ விளையாடு.
சாச்சா தாங்கிட்டு இருந்த பால பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து பகிர்ந்தான். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சாச்சா கொடுத்த பாலும் உருண்டு போய் சேத்து குட்டையில மாட்டிக்கிச்சு.
ஓ ஓ,
அப்புறம் சூச்சு போய் இன்னொரு பால் எடுத்துட்டு வந்தா. அது நீல கலர்ல அழகா இருந்தது. சூச்சு அந்த பால பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து விளையாட சொன்னா.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.
பூனைக்குட்டி அந்த நீல கலர் பால வச்சு விளையாடும் போது ஒரு அழகான பப்பி அந்த கார்டனுக்கு ஓடி வந்தது. அந்த பப்பி ப்ளூ பால பார்த்துச்சு. இத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பப்பி பால வாயில கவ்விக்கிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சு. இதனால அந்த பூனைக்குட்டி ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்பதான் சீக்கா கார்டனுக்கு வந்தான். அவன் கையில ஒரு அழகான வெள்ளை கலர் பால வச்சிருந்தான்.
கிட்டி, இந்த இன்னொரு பால் இருக்கு, இத வச்சு நீ விளையாடு.
சீக்கா கொடுத்த பாலால பூனைக்குட்டி மறுபடியும் சந்தோஷமாயிடுச்சு. அதே நேரத்துல ஒரு முரட்டு பூனை கார்டனுக்குள்ள வரத அதை பார்த்தது. அந்த வெள்ளை பாலை எடுத்துக்கிட்டு அந்த முரட்டு பூனை போயிடுச்சு. மறுபடியும் அந்த பூனைக்குட்டி சோகமாயிடுச்சு. அந்த நேரத்துல பப்பி அங்க வந்தது எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அதை எடுத்துட்டு போன பால திரும்ப கொடுத்துடுச்சு.
பாருங்களேன், இந்த பப்பி அதோட பாலை பகிர்ந்துக்குது. இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா விளையாடலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ண.
பப்பி அந்த பால திரும்ப கொடுத்து அதோட நல்ல குணத்தை காட்டினதுனால சிக்கு ஒரு கிரீன் பால பப்பிக்கு பரிசா கொடுத்தா. சூச்சு, சாச்சா, சீக்கா, சீக்கு, அப்புறம் பூனைக்குட்டி இவங்க எல்லாரும் அந்த பப்பிய விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சாங்க. பகிர்ந்துக்கிற குணம் நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும்.
கவலைப்படாத ஒலிவியா, நீ பயப்படாம போ. உனக்கு அங்க நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
எல்லா பசங்களும் நல்ல எண்ணங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்ஸ்லி பிளே கிரவுண்டுக்குள்ள நுழைஞ்சான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
காஸ்ட்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க. பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.